சமூகத்தில் இன்னும் சமத்துவம் என்பது முறையாக நிலைநாட்டப்படவில்லை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனுடைய வழிமுறை இந்த இந்திய மண்ணினுடைய தாரக மந்திரமாக முற்றிலும் மாற்றப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சார், சில வரலாறு உங்களுக்கு தெரியாது, சில வரலாறுகள் உங்களிடமிருந்து மறைக்கப்பட்டன. நீங்க புஸ்தகம் எடுத்து படிச்சது இல்லை. நீங்க மிஞ்சி போனா என்ன, ஒரு ரமணிச்சந்திரன் நாவல் படிப்பீங்க, பாலகுமாரன் நாவல் படிப்பீங்க, இல்ல ஜெயகாந்தன் நாவல், ஜெயமோகன் நாவல் படிப்பீங்க. இது படிக்கிறவங்களே பெரிய, அது இப்ப நாவல் படிக்கிறது ஒரு பெரிய கலையாட்டம் நினைக்கிறீங்க. கட்டுரை புத்தகங்கள் எத்தனை படிச்சீங்க? வரலாற்று புத்தகங்கள் எத்தனை படிச்சீங்க? இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, இந்திய வரலாறு, சொல்லப்பட்ட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு, திரிக்கப்பட்ட வரலாறு, இதெல்லாம் எடுத்து எத்தனை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்க? ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? தஞ்சாவூர் பக்கம் தருமபுரத்துக்கு பக்கத்துல மன்னம்பந்தல்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? மன்னம்பந்தல். அந்த ஊருக்கு அந்த பேர் எப்படி வந்தது? மன்னம்பந்தல். மன்னர் கேம்ப் பண்ணியிருந்த இடம், புரியுதா? பந்தல் போட்டு மன்னர் தங்கின இடம். மன்னர் கேம்ப் பண்ண ஊருக்கு மன்னம்பந்தல்னு பேரு. ரைட். அவர் ஏன் அங்க கேம்ப் போட்டாரு? 48 நாள் தங்கி இருந்தாரு. அவர் ரகோஜி மகாராஜாவா சரபோஜி மகாராஜாவான்னு ஒரு சின்ன கிளிக் இருக்கு, அது வேற காலத்தை நிர்ணயிக்கணும். ஆனா அவர் வந்து தஞ்சை மன்னர். அவரு காவிரிப்பூம்பட்டினத்துல கடலாடுவதற்காக போறார். காவிரிப்பூம்பட்டினத்துக்கு போகும்போது, தஞ்சாவூர்ல இருந்து காவிரிப்பூம்பட்டினத்துல கடலாட போகும்போது மாலை நேரம் 6 மணி. மாலை நேரம் 6 மணிக்கு ஒரு மணி ஓசை கேட்குது. ஒரு கோயில்ல ஒலிக்கிற மணி ஓசை கேட்குது. அவர் சிறந்த பக்தர். அவர் அந்த தஞ்சை மன்னர் சிறந்த பக்தர். அதனால என்ன பண்ணார், தன்னுடைய பல்லக்கிலேருந்து கீழே இறங்கி கையை உயர்த்தி அந்த மணி ஓசை கேட்ட திசை நோக்கி கும்பிட்டார். ஏதாவது தப்பா இது? ஒரு 6 மணிக்கு கோயிலில் மணிக்கிறாங்க, அடித்த உடனே அந்த கோயிலை நம்ம மனசால நினைச்சு கும்பிடணும் அப்படின்னு அந்த மன்னர் கையெடுத்து இப்படி கும்பிட்டார். தப்பா இது? கூட இருந்தவன் சொன்ன, மகாராஜா கும்பிட்டுட்டீங்களே, தப்பா கும்பிட்டுட்டீங்களே, ஏன்டா கும்பிட்டு, என்னடா தப்புன்னா, அது சூத்திர சமாதி, அது ஒரு சூத்திரனோட சமாதி. ஷோ, அப்படியா, நான் அதை கும்பிட்டுட்டேனா, இடிக்க சொல்றா, அதை இடிட, அதை இடிக்க சொல்லு. மன்னருக்கு கோவம் வந்துருச்சு, இடுற, அதை அப்படியே இடிச்சிருன்னு. நான் சொல்றதுல எள்ளளவும் கற்ப கிடையாது. தருமை ஆதீன குரு மரபு வரலாறுன்னு புஸ்தகம் இருக்குது. தருமை ஆதீன குரு மரபு வரலாறு புஸ்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. 7ஆம் பட்டம், 7வது குரு மகா சன்னிதானமா இருந்தவர் திரு அம்பல தேசிகர். அவருடைய அருளாட்சி காலத்துல அந்த வழியா கடலுக்கு போற தஞ்சாவூர் மன்னர் அதை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டவர். யாரோ கூட இருந்தவன் சொன்னா அது சூத்திர சமாதி அப்படின்னா உடனே, ஐயோ வேணாம்ப்பா வேணாம்ப்பா, நான் எப்படி அதை கும்பிட்டேன், அதை இடி, இனிமே எவனுமே கும்பிடக்கூடாது அப்படின்னார். எது கும்பிட்ட பாவம் போறதுக்கும்.
இடிக்கணும்னு உத்தரவு போடுறாரு. அவர் உத்தரவு போட்ட உடனே 4 பேர் போனா இடிக்கலாம்னு போனா. சார், அப்படி போன உடனே 4 பேர் போய் இடிக்க போன போது அற்புதம் நடந்ததுன்னு எழுதுறாங்க. இருக்கட்டும், நம்புறவங்க நம்புங்க, நம்பாட்டி போங்க. அந்த தருமபுரத்துல பட்டத்துல இருந்த பெரியவர்கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி மூல சன்னதியை இடிக்கிறாங்க அப்படின்னு. அவர் ஒரு பாட்டு பாடினார் அப்போ, ஈசன் பலகீனன் என்ற கால். டேய், கடவுள் பலவீனமானவர்னு சொன்னா ஈசன் பலகீனன் என்ற கால் ஆலயத்தில் மோசம் வந்ததென்று மொழியலாம். டேய், கடவுளுக்கு பலம் இல்லை அப்படின்னு சொன்னா கோயிலுக்கு நாசம் வந்தது அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கலாம்டா. ஈசன் பலகீனன் என்ற கால் ஆலயத்தில் மோசம் வந்ததென்று மொழியலாம். ஈசனே ஆக்குவதுமாக்கி அழிப்பதும் தானானால் நோக்குவதன் யாம் பிறரை நொந்து. நாம என்னத்துக்குடா இன்னொருத்தனை பார்த்து வருத்தப்படணும்? கடவுள் பலசாலியா இருந்தா நடக்க வேண்டியது நடக்கும் அப்படின்னார். 7ஆம் பட்டத்துல இருந்த திருவம்பல தேசிகர் என்ன நடந்தது? இடிக்க போனவனுக்கு கண்ணு போயிடுச்சு. இடிக்க போனவனுக்கு கண்ணு போயிடுச்சு. அதை விட முக்கியம், மகாராஜாக்கே கண்ணு போயிடுச்சு. மகாராஜாக்கே கண்ணு போயிடுச்சு. அவர் உடனே நேரா என்ன பண்றாரு, ஊர் எல்லையை தாண்டி போனவர் தனக்கு பார்வை போயிடுச்சுன்னு உடனே திரும்பி வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. யார்கிட்ட? இந்த திருவம்பல தேசிகர்கிட்ட வந்து, நான் தெரியாம இடிக்க சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கங்க, எனக்கு பார்வை போயிடுச்சு அப்படின்னு. உடனே விபூதியை கொடுத்து ஒரு கண்ணு இப்ப தெரியும்னாரு. ஒரு கண்ணு இப்ப தெரியும்னாரு. அப்ப இந்த கண்ணு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? 48 நாள் இங்க தங்கி டெய்லி இந்த குருமூர்த்தத்தை வந்து கும்பிட்டுட்டு போ. எதை இடிக்கணும்னு சொன்னியோ அதை டெய்லி வந்து கும்பிட்டுட்டு போ. 48 நாள் ஒரு மண்டலம் தங்கு. அப்படி மன்னன் தங்கிய ஊர் தான் மன்னம் பந்தல். அது தருமபுரத்துக்கு பக்கத்துல இருக்கு. மகாராஜா கேம்ப் போட்ட ஊரு மன்னம் பந்தல். இது முக்கியம் இல்லை. 48 நாள் சாயரட்ச பூஜைக்கு அந்த மன்னர் வந்து கும்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சு போனதுக்கு அப்புறம் அவருக்கு உள்ளூர ஒரு டவுட்டு. அவர் இந்த திருவம்பல தேசிகரை கேட்கிறாரு, இல்ல வர்ணாசிரம தர்மப்படி சூத்திரர்கள் ஞானமடைய முடியாது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க, நான் அதை நம்பிதான் சூத்திர சமாதியை இடின்னு தப்பா சொல்லிட்டேன், அவங்க ஞானமடைகிறதுக்கு வழி உண்டா, அவங்க தெய்வமா உயர்வதற்கு வழி உண்டான்னு கேட்ட உடனே அந்த திருவம்பல தேசிகர் அவர் ஒரு நூல் எழுதி கொடுத்தாரு. என்ன? அப்படி இந்த எந்த வர்ணத்தில் பிறந்தாலும் ஞானம் அடைவதற்கு ஜாதியோ வர்ணமோ தடை இல்லை என்பதை திருவம்பல தேசிகர் ஒரு நூல் எழுதி கொடுத்தார். என்ன எழுதி கொடுத்தாரு? ஞானம் அடைவதற்கு ஜாதியோ வர்ணமோ ஒருபோதும் தடை இல்லை. அந்த நூலுக்கு பேர் என்ன தெரியுமா? வர்ணாசிரம சந்திரிகை.